சிற்றம்பலம் என்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசிக்குண்டான மார்ச் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கண்ட சனியாக போகிறார் அதே போல பாருங்க அதே இடத்துல கேது இருக்குது ஒன்று நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் கேது ஒன்றை வருட காலங்கள் அங்கே தான் இருப்பார் கடந்த கால் வருடங்களாக தடை தாமதங்கள் மனவிரக்தி குடும்ப ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட ஸ்பிரிச்சுவல் லைன் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருப்பார் நிறைய இறை வழிபாடு தரிசனங்கள் உடனே வந்து நல்ல ஒரு வாக்கியங்கள் கிடைத்தது இதெல்லாமே கொடுத்துருப்பார் அது வந்து நீங்கள் யாரு உங்களுக்கு உண்டான விஷயங்கள் என்ன நீங்கள் எங்கே போனீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு உண்டான கோவில் என்ன உங்களுக்கு உண்டான தெய்வங்கள் என்ன நீங்கள் எங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே கேதாங்க இருந்து கொடுத்துட்டு வந்திருப்பார் இப்போ உங்கள் ராசி அதிபதி புதன் அவர் தான் பத்தாம் அதிபதி தொழிலை கொடுக்கக்கூடியவரும் உங்களுடைய கர்மா என்ன அப்படின்னு சொல்லக்கூடியவரும் தான் உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய தன்மைகள் உங்களுடைய கேரக்டர் வைஸ் எல்லாமே இந்த புதன் தான் நிர்ணயிப்பார் அப்பேற்பட்ட அந்த புதன் இப்போ நீசம் பெற்று ஏழுல இருக்கார் ஏழாம் இடங்கிறது பாதகாதிபதி அந்த இடத்துல போய் நீசம் ஒரு மாத கால காலங்களாக தொழில பிரச்சனை ரொம்ப மனக்குழப்பங்கள் என்ன பண்றதுனே தெரியல தற்கொலை எண்ணங்கள் கூட சிலருக்கு வந்திருக்குது போன மாத காலங்கள்ல அப்போ இப்படி இருக்கக்கூடிய அந்த புதன் இப்போ நீசமாகிதான் அங்க இருக்கார் நீசமான வலு இல்ல உங்களுக்கு மதிப்பு இல்லை உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கறத கடந்த மாதத்துடைய பலன் இப்போ வக்கரம் ஆகிறார் அப்போ ஒரு கிரகம் ஒரு நீசம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்ச பலனை அடைந்தே தீரும் அப்ப இந்த மாதம் இந்த புதன் வக்ரமாக இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு இழந்த செல்வங்களை மீண்டும் எடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பு தொழில வளர்ச்சி தொழில் ரீதியாக புதிய அனுபவங்கள் இதெல்லாமே கண்டிப்பா கொடுத்தே தீர்வார் அப்போ போன மாதம் ரொம்ப டல்லாது இந்த மாதம் ஓரளவுக்கு மூவ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது உங்க ஜாதகத்துல இயற்கையால் புதன் வக்கரமாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்வது நடந்தே தீரும் வக்ரமாக இல்லைன்னா ஓரளவுக்கு நடக்கும் வக்ரமாக இருந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட நல்ல பெயர் கூட நல்ல தொழில் தொழில் வளர்ச்சி இதெல்லாமே கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அடுத்தது சுக்ரன் இது சுக்ரன் யாரும் உங்க ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி வக்ரம் பெறுகிறார் பொதுவா நீச கிரகம் இப்படி வக்ரம் பெற்று உச்சக பலனை அடைந்ததோ அதே போல உச்சகிரக வக்ரமானா நீசப்பலன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்போ உச்சகிரகம் வக்ரமாயி நீசம் பெறும் பொழுது அவர் யார் சுக்கிரன் யார் உங்களுக்கு ரெண்டு ஒன்பதாம் அதிபதி பணம் பொருளாதாரம் தந்தை பூர்வீகம் பூர்வீக சொத்து எல்லாமே உங்களுக்கு சுக்கரன் கொடுக்க போகிறார் அப்ப அந்த சுக்ரன் வந்து ராகுவோட சேர்ந்து நீசம் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல கண்டிப்பாக ரொம்ப கவனமா இருக்கும் பேச்சை மட்டும் ஒரு பேச்சு வெளியே விட்டுட்டீங்கன்னா அது பல மடங்கான இழப்புகள் உங்களுக்கு கொடுத்துருக்கும் தேவையில்லாம பேசுறது உங்களையே அறியாம பேச வச்சிடும் பேசுனதுக்கு அப்புறம் தான் நான் தான் அது அப்படின்னு சொல்ற அளவுல உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும் அப்போ ஒன்பதாம் இடங்கிறது தந்தை இல்லையே அப்ப தந்தையினுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்யறது தந்தையுடைய கர்மா ஏதாவது கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏன்னா பத்தாம் அதிபதி கர்மஸ்தானாதிபதி போய் ஒன்பதாம் அதிபதியோடு சேருது அப்போ ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகமாக இருந்தாலும் வக்ரநீசம் ஆனதுனால கொஞ்சம் ஏதாவது ஒரு கர்மாவை கழிப்பதுக்குண்டான வாய்ப்பை கொடுத்தே தீரணும் இல்லையா அவர் அப்ப தந்தைக்கு ஏதாவது செய்யும் பொழுது கர்மா கழியும் இல்லையா அப்போ தந்தையினுடைய உறவுகளுக்கு ஏதாவது ஒதுகீடு செய்யும்போது கர்மா கழியும் இல்லையா அப்போ இதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும் அப்போ ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஆன்வாரி பிறப்ப ஆண்வாரிசி பிறப்பதற்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே கொடுக்கும் இந்த மாதம் அதிலே மாற்றம் இல்லை ஆனால் இருப்பினும் சுக்கரன் நீசம் பெற்று அதாவது உச்சம் பெற்று வக்கரமான நீசகதி அடையிறதுனால எதை செய்தாலும் கொஞ்சம் பொறுமையாயிருங்க பேச்சில் கவனம் மாறுங்க யாரும் நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் அதுவும் முக்கியமாக ஜாமீன் கையில் வேண்டவே வேண்டாம் ஆனால் இந்த மாதந்தான் எல்லாமே ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரி வரும் ஏதாவது நல்லது நல்லா நடக்கிற மாதிரி வரும் ஆனால் அப்படி பண்ணிட்டீங்க அது உங்களை சிக்க விட்றதுக்கு உண்டான நிறங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சியான விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஓகேங்களா அடுத்தது பாருங்கள் செவ்வாய் அந்த செவ்வாய் போய் பத்தில் நிற்கிது மூணு எட்டு குடையவராகி பத்தில் நிற்கிறாரு ஏதோ மூணு குடையவர் எட்டு குடையும் பத்தில் இருந்தால் தொழிலில் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் ஸ்தான மாதிரி ஆனாலும் கூட ஏதோ ஓரளவுக்கு அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் ஏன்னா பத்தில் செவ்வாய் இருந்தால் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது இரும்பு சம்பந்தப்பட்டது ஃபுட்டு சம்பந்தப்பட்டது காய்கறிகள் மளிகைகள் சம்மந்தப்பட்டது இது விவசாயம் சார்ந்தது எல்லாமே செவ்வாய்க்கு ஒரு வகையான ஒரு தொழில் தான் அப்போ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி உண்டு ஏதாவது வழியில் பண வரவு தொழில் வளர்ச்சி இதெல்லாமே கொடுக்கும் ஆனால் எட்டாமதிபதி பத்தில் இருக்கிறதுனால தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் இருக்கிறதும் நல்லது நிறைய மறைமுகமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்க குரு குரு இயற்கையாகவே வந்து ஒன்பது ஒன்பதுல இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால தடைகளை கொடுத்தாலும் குரு அதாவது கேது தடைகளை கொடுத்தாலும் குரு ஒரு மருந்தாக செயல்பட்டு இருப்பார் அப்படிங்கறத உண்மை அடுத்தது சனி பகவான் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது உங்களுக்கு வந்து கண்டச்சனியா வருது கண்டச்சனி காலகட்டங்கள்ல ஃபர்ஸ்ட் அவர் பண்ற விஷயமே என்னன்னா கணவன் முனை பிரிச்சிருவாங்க திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு மனக்கசப்புகளை கொடுக்கும் பார்ட்னர் போட்டு தொலை பண்ணிட்டு இருக்கீங்களா அதுல ஒரு விரிசல்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல உண்டான அனுபவங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு அது இருக்கக்கூடிய அழுத்துகளை வெளியேற்றும் அப்படிங்கிறது அமைப்பு ஸோ கொஞ்சம் பொறுமையா என்ன நடக்குது அப்படிங்கறத மட்டும் கோபப்படாமல் யோசிச்சு பண்ணினீங்கன்னா அவர் செய்யறது சனி பகவான் செய்யறது நம்ம நல்லதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது முற்றிலும் நமக்கு தெரிய வரும் அதற்கப்புறம் அதை திருத்திக் கொள்வது என்பது நம்மளுடைய கையில தான் இருக்கு ஓகேங்களா அடுத்தது பாருங்க உங்களுக்கு அஹ் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தில் ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதியாகி உங்களுக்கு ஏழுக்கு போறப்போ கொஞ்சம் நேரடி பார்வைகளை சிக்கும் பொழுது கொஞ்சம் நேர்மையாக இருந்து கொள்வது என்பது சிறப்பு அடுத்தது சூரியன் இந்த சூரியன் யார் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி இந்த சூரியன் விரயம் மனக்குழப்பங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்றது சூரியன் தான் அவர் வந்து இங்கே உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருந்து கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் பயணத்தினால ஒரு திருப்தி இதெல்லாமே கடந்த மாதங்களில் கொடுத்துட்டு வந்திருப்பார் இப்போ அவர் வந்து ஏழாம் வீட்டுக்கு போறார் பதினாலாம் தேதிக்கு மேலே அப்போ பன்னிரெண்டாம் தேதி ஏழாம் வீட்டுக்கு போறது அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை கணவன் மனைவி கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றது அல்லது வந்து கொஞ்சம் குடும்பத்து இப்போது ஒரு சிலர் நம்ம இருப்போம் குடும்பத்தை விட்டு வெளிநாடு போலான்னு இருக்கோம் குடும்பத்தை விட்டுட்டு பூர்வீகத்தில் குழந்தை குட்டில விட்டுட்டு மனைவியில விட்டுட்டு நம்ம எங்கேயாவது வெளியூர்ல வேலைக்கு போகிறோம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த மாதத்தை பயன்படுத்தி அது ரொம்ப பயங்கர சக்ஸஸ் ஆகும் அது பதினாலாம் தேதிக்கு மேலே குடும்பத்தோட இல்லாமல் குடும்பத்தை விட்டு வெளியே போய் வாழ்றதுலான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இது பதினாலாம் தேதிக்கு மேலே வருது அதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள் சோ பன்னிரெண்டாம் அதிபதி ஏழுல போய் இருந்தாலும் கூட சூரியன் சனி சுக்கரன் ராகு புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான சேர்க்கை இல்லை ஒவ்வொரு ராசிக்கும் இது யோகத்தை கொடுத்துட்டு போயிருது உங்க ராசிக்கு அது ஏழாம் இடத்துல போயிருது குடும்ப ரீதியாக திருமண ரீதியாக ஒரு ஏமாற்றங்களை கொடுக்குது ஏன் அப்படி சொல்றேன்னா சுக்ரன் ராகு பெண் சாபம் பெண் சாபத்தின் மூலமாக பெண்கள்னால வரக்கூடிய பிரச்சனைகளை எந்த அளவுக்கு கொடுக்குதோ அதே போல புதன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது படிப்புல கவனமா இருந்துடும் படிப்பு மந்த நிலையை கொடுக்கும் அல்லது இதே உங்க ஜாதத்துல புதன் ராகு செயற்கை இருந்து வச்சுக்கோங்களேன் படிப்பு ம படிப்பு மந்த நிலையை கொடுத்துருக்கோம் அல்லது படித்த படிப்புக்கு உண்டான வேலை இருந்திருக்காது நீங்க படித்தது ஒன்னா இருக்கோ ஆனா வேலை பார்க்கறது ஒரு வேலையா இருக்கோ உண்டான சம்பளம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது இதெல்லாம் புதன் ராகு உங்க ஜாதத்துல இருந்தா இருக்கும் இப்ப மாணவர்களுக்கு இதே சேர்க்கை இப்ப இருக்குது உங்க குழந்தைகளுக்கு எல்லாம் இருக்கு அப்படின்னா இப்ப அந்த புதன் ராகு சேருது சோ படிப்புல கவனம படுத்திக்க சொல்லுங்க ஏன்னா படிப்பை தடையை பண்றதுக்குள்ளான வாய்ப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவாது அப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போற வேலையில உங்களுக்கு எல்லாம் ஆகுறது அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் போகிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் புதன் ராகு சேர்க்கை இருந்தால் அப்போது சூரியனும் சனியும் சேர்க்கையாகி போய் உங்களுக்கு மீனத்தில் போகிறது இல்லைங்களா அப்போ என்ன ஒன்று சூரியன் சேர்க்கைன்னா செயற்கமெண்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அரசு அதிகாரிகள் அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்போ யாரு ஓட சேர்றாரு இருக்கிறதுலையே பவர்ஃபுல்லான ப ஒளியே இல்லாமல் நிழல் கிரகமாக இருந்து ஹீரோயிசம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராகுவோட சேரப்போகிறார் அப்ப இத்தனை கிரகங்கள் இங்க இருந்தாலும் இங்க ராகுதான் ஹீரும் இத்தனை பேர்த்தோட தன்மைகளை வாங்கி ராகு வெளிப்படுத்தும் ராகு உங்க ஜாதகம் நல்லா இருந்து விட்டால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு போயிடும் ராகு நல்லா இல்லை அப்படின்னாலும் தசாபக்தி நல்லா இல்லைனாலும் கொஞ்சம் வேலை சார்ந்த இடத்துலயும் உங்க மேல் அதிகாரிகள் மூலமாகவும் உங்களுக்கு கீழே வேலை செய்ய செய்ய செஞ்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா அவங்க மூலமாகவும் கொஞ்சம் கவனமாயிருங்க பேச்சால உடம்பால மனதால எல்லா விஷயத்திலும் ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய காம்பினேஷன் இது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி சோ அதனால இந்த மாதம் இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இது செயல்படுத்துவது என்பது ஒரு சிறப்பான விஷயம் ஏன்னா ஏழு சொல்றோம் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால தெய்வத்தினுடைய கடாட்சம் உங்களுக்கு உண்டு ராசியை பார்க்கறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் தப்பித்து தப்பித்து வரக்கூடிய ஒரு தன்மை உண்டு அதனால இறை வழிபாட கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம் திருச்செந்தூர் முருகனோ அல்லது முருகப்பெருமானோ அல்லது ஏதாவது ஒரு மகான்கள் வழிபாடையோ தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் தினமும் அனந்தினமும் முடிஞ்ச ஒரு நேர விரதம் இருந்து அனந்தினமும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னால் தினமும் கள்ள தீபம் ஏத்தி ஒரு நேர விரதம் இருந்து ஏதாவது ஒரு மகான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஐந்து கூட்டு கிரக சேர்க்கை உங்களுக்கு பாதிப்பைகளை கொடுத்தாலும் பெரிய அளவுக்கு உங்களுடைய பெயர் புகழ் குறையாம பெரிய அளவுக்கு ஒரு அவமானத்துல இருந்து தப்பித்து உங்களை வெளியே கொண்டு வந்துவிடும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை சோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே ராசிக்குள்ளே கேது இருக்கிறதுனால நிறைய பேருடைய தொடர்பு நிறைய இறைவழிபாடுகளுடைய தொடர்பு ஏற்படுத்தி ஸோ அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி இந்த ஒரு மாத காலங்கள் இன்னும் அதிகமாக வழிபாடுகளை செய்யும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் உங்க ஜாதகத்தை இந்த காம்பினேஷன் இருந்தால் மட்டுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் பளிக்கும் காம்பினேஷன் இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் நினைத்ததை விட மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட யோகத்தை நிச்சயமாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது நன்றி இது ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தெரியம்பலம் ரசிகர்கள்